வணக்கங்க. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னா, திருச்சி மாவட்டத்திலிருந்து கரூர் தனியாக பிரித்து எடுக்கப்பட்ட நாள் தான் இன்றைய நாள், செப்டம்பர் முப்பது. என்னன்னாங்க, என்ன இவன் கரூரை பற்றி பேசுகிறான் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நான் கரூர்காரன். அதனால் எல்லாருக்குமே அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும், அப்பானா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்க. அதே மாதிரி எனக்கும் என்னோடய ஊர் கரூர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கரூரை பற்றி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. என்னென்னா, கரூர் மாவட்டத்தில் மிக மிக சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா துணிக்கடைங்க. டெக்ஸ்டைல். டெக்ஸ்டைல் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கன்னா கரூரில். அதை தாண்டி கரூரில் வேறு என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, இந்த சாப்பாடு விஷயத்தில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏன்னா எல்லாருக்குமே நம்ம எதுக்காகங்க வாழ்கிறோம்? சாப்பிட்றதுக்கு தான் வாழ்கிறோம். அப்படிங்கும்போது சாப்பாட்டில் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் எது ரொம்ப ஸ்பெஷல் சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இந்த கரம்னு ஒன்று சொல்லுவாங்க. கரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வேளை கரூருக்கு வந்தீங்க அப்படின்னா இதை முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி கரூருக்கு ஏன் கரூர் அப்படின்ற பேர் வந்துச்சு, கருவூர் அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. என்னதான் இதெல்லாம் அதெல்லாம் கேட்குறதுக்கு கதை மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் தானே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வந்து இந்த கதையும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. என்னன்னா, அந்த படைப்பு தொழிலை செய்பவர், அந்த தொழிலை செய்பவர், இந்த தொழிலை செய்பவர் அப்படின்லாம் இருக்கு இல்லைங்க. அந்த மாதிரி வந்து இந்த சிவன், பிரம்மன், விஷ்ணு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க. அதில் பிரம்மன் தானே படைப்பு தொழிலை செய்வார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி கேள்விப்பட்ட அந்த பிரம்மன் முதல் முதலாக படைப்பு தொழிலை செஞ்ச ஊர் எது அப்படின்னா கரூர்னு சொல்கிறாங்கங்க. அதையும் நம்ம நம்பி தானுங்க ஆகணும், நம்பி தான் ஆகணுங்க. அந்த மாதிரி வந்து கரூருக்கு கருவூர் அப்படின்ற பேர் வந்ததுக்கு முதல் முக்கிய காரணம் பிரம்மன் படைப்பு தொழிலை செய்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கட்டப்பட்ட முதல் சிவன் கோவில் எது அப்படின்னா கரூர் பசுபதீஸ்வரர் கோவிலுங்க. இது வந்து முசுகுந்தன் அப்படின்ற ஒரு மன்னன் தான் கட்டினாராங்க. சும்மா சின்னதாக தெரிஞ்சுக்கங்க. அதை தாண்டி தானாக தோன்றிய மலை, தான் தோன்றிய மலை, தென் திருப்பதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருப்பதி வந்து தாந்தோன்றி மலை அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்கங்க. அதை தாண்டி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னா, நிறைய மலைப்பகுதிகள், அதாவது மலை மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்க. அதை தாண்டி அந்த மலை கோவில்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் எது அப்படின்னா கரூர் மாவட்டம் தாங்க. அதே மாதிரி இந்த சேரர், சோழர், பாண்டியர் அப்படின்னு கேள்விப்பட்டு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்க. தமிழர்கள், நம்ம தமிழர்கள் அவங்கெல்லாம் ஒன்றாக திரண்டு சந்திச்சக்கூடிய இடமாக இருந்த ஊர் எது அப்படின்னா கரூர் தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட மைய பகுதி வந்து கரூர் தாங்க. அதனால தான் அப்போ இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாமே, தமிழ் மன்னர்கள் எல்லாமே சந்திச்சக்கூடிய ஒரு இடமாக இருந்த இடம் எந்த இடமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கரூர் மாவட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று சிறப்புகள்லையும் சங்க இலக்கியங்கள்லையும் சொல்லப்படுதுங்க. வஞ்சி மாநகரம் அப்படின்ற இன்னொரு பேரும் இந்த கரூர் மாவட்டத்துக்கு இருக்குங்க. இன்னும் வர வர காணொளிகளில் கரூர் மாவட்டத்தை பற்றி உங்களுக்கு நிறைய நிறைய செய்திகளை சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. நன்றிங்க.